தாயின் மணிக்கொடி பாரீர், அதைத் தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதைத் தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரமென்றே பாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதைத் தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம். நம்பற்குரியர் அவ்வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினைக் காப்பார். தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினைக் காப்பார். தாயின் மணிக்கொடி பாரீர், அதைத் தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர்.